வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடாவின் விளம்பரத்தால் வெடித்த வர்த்தக போர். ஃபோர்ட் எடுத்த தைரியமான முடிவு. அமெரிக்காவுக்கு விடுக்கப்பட்ட பெரும் சவால். ட்ரம்பை பழிவாங்க கனடா மார்க் கார்னி எடுத்த அதிரடி முடிவு. கனடாவிலிருந்து ஒரு முக்கிய உணவு பாதுகாப்பு எச்சரிக்கை. மக்கள் அவதானமாக இருக்குமாறு அறிவிப்பு. வெளிநாடு செல்லும் இந்தியர்களை எச்சரிக்கை. கனடாவில் இந்தியருக்கு நேர்ந்த அவலம். திரும்பி நாட்டுக்கே செல்லுமாறு எச்சரிக்கை. கனடாவில் அதிர்ச்சி. இந்த பிஸ்தா பருப்பு உங்களை கொல்லக்கூடும். கனடா அரசு வெளியிட்ட பகீர் தகவல். இனி தொடர்பான விரிவான செய்திகள். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடா பிரதமர் மார்க் கார்னியை சிறிது காலத்துக்கு சந்திக்கப் போவதில்லை என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். தென்கொரியாவில் நடைபெறவிருக்கும் உச்சி மாநாட்டிலும் இந்த சந்திப்பு நிகழாது என அவர் கூறியுள்ளார். இந்த திடீர் முடிவுக்கு காரணம் கனடாவின் ஒன்டாரியோ மாகாணம் ஒளிபரப்பிய ஒரு தொலைக்காட்சி விளம்பரமே. ட்ரம்பின் வரி விதிப்பு முறையை விமர்சிக்கும் இந்த விளம்பரம் அமெரிக்காவில் வேர்ல்ட் சீரிஸ் விளையாட்டு ஒளிபரப்பின் போது காட்டப்பட்டது. இதனால் கோபமடைந்த ட்ரம்ப் கனடாவிலிருந்து வரும் பொருட்கள் மீதான வரியை 10% அதிகரிப்பதாக அறிவித்துள்ளார். இந்த கூடுதல் வரி எப்போது அமலுக்கு வரும் என்று கேட்டதுக்கு பொறுத்திருந்து பார்ப்போம் என்று பதிலளித்தார். இந்த விளம்பரத்துக்கு மாகாண அரசுதான் காரணம், மத்திய அரசு அல்ல என்ற வாதத்தை ட்ரம்ப் ஏற்கவில்லை. தற்போது கனடாவின் எஃகு மற்றும் அலுமினிய பொருட்களுக்கு 50% அமெரிக்க வரி உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் கனடா பிரதமர் மார்க் கார்னி அமெரிக்காவுடன் எந்த நேரத்திலும் வர்த்தக பேச்சுவார்த்தையை மீண்டும் தொடங்க தயாராக இருக்கின்றோம் என்று மலேசியாவில் நிதானமான பதிலை அளித்துள்ளார். கனடாவின் ஒன்டாரியோ முதல்வர் டக் ஃபோர்ட் அமெரிக்காவில் முன்னாள் ஜனாதிபதி ரொனால்ட் ரீகனை இடம்பெற செய்து வெளியிட்ட வரி எதிர்ப்பு விளம்பரத்தால் அமெரிக்கா கனடா உறவில் பெரும் சர்ச்சை வெடித்துள்ளது. எங்கள் இலக்கை அடைந்துவிட்டோம், இந்த விளம்பரம் 1 பில்லியன் பார்வைகளை பெற்றுள்ளது என ஃபோர்ட் தனது முடிவை உறுதியாக ஆதரித்துள்ளார். ஒப்பந்தம் இறுதிக்கட்டத்தை நெருங்கிய நிலையில் இந்த விளம்பரத்தால் எல்லாம் மாறிவிட்டதாக பிரதமர் மார்க் கார்னி வேதனை தெரிவித்துள்ளார். வரிகள் ஒவ்வொரு அமெரிக்கரையும் காயப்படுத்துகின்றன என்ற ரீகனின் மேற்கோளை கொண்ட இந்த விளம்பரத்தை ட்ரம்ப் மோசடியானது என்று கடுமையாக சாடியுள்ளார். வர்த்தக பேச்சுவார்த்தை மத்திய அரசின் பொறுப்பு என கார்னி கூறியிருந்தாலும் இந்த விளம்பரம் பற்றி பிரதமருக்கு முன்பே தெரியும் என ஃபோர்ட் கூறியுள்ளார். பிரதமர் மற்றும் அவரது தலைமை அதிகாரி இருவரும் அந்த தொலைக்காட்சி விளம்பரத்தை வெளியிடுவதற்கு முன்பே பார்த்ததாக கூறினார். ஒன்டாரியோ சட்டமன்றத்தில் ஃபோர்ட் இந்த விளம்பரத்தை வட அமெரிக்காவின் வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமானது என்று அழைத்தார். மேலும் இது ட்ரம்பின் வரிகள் குறித்து அமெரிக்கா மற்றும் உலகம் முழுவதும் உரையாடல்களை தூண்டியுள்ளது என்றார். ஜனாதிபதி ட்ரம்ப் நம் நாட்டை தாக்க விரும்புகின்றார், ஆனால் நான் ஒருபோதும் ஜனாதிபதி ட்ரம்புக்கு பின்வாங்க மாட்டேன் என்று ஃபோர்ட் கூறியுள்ளார். இதற்கிடையில் ஃபோர்ட்டின் தைரியமான நடவடிக்கைக்கு மற்ற கனேடிய மாகாண ஆளுநர்கள் உட்பட பல அரசியல்வாதிகளும் ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். பிரிட்டிஷ் கொலம்பியா முதல்வர் டேவிட் டேவி மரக்கட்டைகள் மீதான அமெரிக்க வரிகள் தொடர்பாக தனது மாகாணம் அடுத்த மாதம் சொந்தமாக வரி எதிர்ப்பு விளம்பரங்களை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
அமெரிக்காவுடனான உறவுகள் மிகவும் மோசமடைந்துள்ள நிலையில் கனேடிய பிரதமர் மார்க் கார்னி சீன தலைவர் ஷி ஜின்பிங்கை சந்திக்கப்பட்டதாக அறிவித்துள்ளார். தென்கொரியாவில் நடைபெறும் ஆசிய பசிபிக் பொருளாதார ஒத்துழைப்பு மாநாட்டில் இந்த முக்கிய சந்திப்பு நிகழவுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கனடாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகளை நிறுத்தி தீர்வைகளை அதிகரிப்பதற்காக மிரட்டியுள்ளதே கனடாவின் இந்த ஆசிய திருப்பத்துக்கு காரணம். 2018 நடந்த கைதிகள் விவகாரத்துக்கு பிறகு சீனாவுடனான கனடாவின் உறவும் சீராக இல்லை. கடந்த 7 ஆண்டுகளாக இரு நாடுகளுக்கும் இடையே உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடக்கவில்லை என பிரதமர் கார்னி குறிப்பிட்டுள்ளார். மிகவும் தாழ்ந்த நிலையில் இருந்து உறவை தொடங்குகின்றோம் என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த சந்திப்பின் மூலம் சீன மின்சார வாகனங்கள் மீதான கனடாவின் 100% வரியை நீக்குவதற்கு பதிலாக கனேடிய கனோலா எண்ணெய் மீதான சீன வரிகளை நீக்க ஒரு உடன்பாடு ஏற்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சந்திப்பு பல வருட கசப்புணர்வுக்கு பிறகு இருதரப்பு உறவில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்துமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என்று நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். கனடாவிலிருந்து ஒரு முக்கிய உணவு பாதுகாப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஈகோலி கிருமித்தொற்று ஏற்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் குறிப்பிட்ட அரைக்கப்பட்ட மாட்டிறைச்சி பொருட்களை கனடா மத்திய அரசு மீளப்பெற்றுள்ளது. கனடாவின் உணவு ஆய்வு நிறுவனமான CFIAவின் அறிவிப்பின்படி லண்டன் ஒன்டாரியோவில் உள்ள Pistachios Quality Meats and Groceries கடையில் அக்டோபர் 5 மற்றும் 6ஆம் திகதிகளில் பொதி செய்யப்பட்ட அரைக்கப்பட்ட மாட்டிறைச்சி, ஹேம்பர்கர் மீட், பீஃப் ஃபேட் மற்றும் பீஃப் சோஜக் ஆகியவையே இவ்வாறு மீளப்பெறப்பட்டுள்ளன. ஈகோலி கிருமியால் பாதிக்கப்பட்ட உணவு தோற்றத்திலோ அல்லது வாசனையிலோ கெட்டுப்போனதாக தெரியாவிட்டாலும் அது கடுமையான நோய்களை உருவாக்கும். குமட்டல், வாந்தி, கடுமையான வயிற்றுப்பிடிப்பு மற்றும் இரத்தம் கலந்த வயிற்றுப்போக்கு ஆகியவை இதன் முக்கிய அறிகுறிகளாக பார்க்கப்படுகிறது. எனவே பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் இந்த திகதிகளில் வாங்கப்பட்ட இறைச்சிப் பொருட்கள் இருக்கின்றனவா என சரிபார்க்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அவற்றை உட்கொள்ளவோ விற்கவோ வேண்டாம். உடனடியாக அவற்றை அப்புறப்படுத்தவும் அல்லது வாங்கிய கடைக்கே திருப்பி அளிக்கவும், நோய் அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக உங்கள் மருத்துவரை அணுகுமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். லண்டன் ஓல்ட் ஈஸ்ட் வில்லேஜ் பகுதியில் திங்கட்கிழமை மதியம் வாகனம் ஒன்று மின்கம்பத்தில் மோதியதில் 400க்கும் மேற்பட்ட குடியிருப்பாளர்கள் மின்சாரமின்றி பாதிக்கப்பட்டுள்ளனர். லண்டனில் இடம்பெற்ற இரண்டாவது மின்கம்பம் தொடர்பான விபத்து இதுவாகும். மெக்கோமிக் பொல்லவாட்டுக்கு அருகாமையில் உள்ள டண்டஸ் ஸ்ட்ரீட்டில் சுமார் மதியம் 2:20 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளது. விபத்தை தொடர்ந்து மின்கம்பம் சரிந்து விழுந்ததால் அந்த பகுதியில் உள்ள டண்டஸ் ஸ்ட்ரீட்டை போலீசார் இரு திசைகளிலும் போக்குவரத்துக்கு மூடியுள்ளனர். இந்த விபத்தில் இருவர் சிறு காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக லண்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர். வெளிநாடுகளில் இந்தியர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்து வருவது பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றனர். சமீபத்தில் கனடாவில் இந்திய ஊழியர் ஒருவர் இனவெறி தாக்குதலுக்கு உள்ளானதும், இங்கிலாந்தில் இந்திய வம்சாவளி பெண் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளானதும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கனடாவின் ஓக்வில்லில் உள்ள ஒரு கடையில் பணிபுரிந்த இந்திய ஊழியர் ஒருவரை இளைஞர் ஒருவர் இனவெறி வார்த்தைகளால் திட்டும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அந்த வீடியோவில் உடனடியாக உங்கள் நாட்டுக்கு திரும்பிச் செல்லுங்கள், அருவருப்பான இந்தியர் என்று அந்த இளைஞர் கோபமாக கத்துவது பதிவாகியுள்ளது. இந்த வீடியோவை பார்த்த பலரும் வெளிநாடுகளில் இந்தியர்கள் எதிர்கொள்ளும் இனவெறிக்கு எதிராக கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இதற்கிடையே இங்கிலாந்தின் ஓல்ட்பரி நகரில் கடந்த வாரம் 20 வயதுடைய இந்திய வம்சாவளி சீக்கிய பெண் ஒருவர் சாலையோரம் நடந்து சென்று கொண்டிருந்த போது இரண்டு இளைஞர்களால் கடத்தப்பட்டு கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவமும் அந்த பகுதியில் பெரும் அதிர்வலைகளை உருவாக்கியுள்ளது. வெளிநாடுகளில் இந்தியர்களின் பாதுகாப்பு குறித்த கேள்வியை இந்த சம்பவங்கள் மீண்டும் எழுப்பியுள்ளன. நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் இத்தகைய தாக்குதல்கள் வெளிநாடுகளில் வசிக்கும் இந்தியர்களிடையே ஒருவித அச்ச உணர்வை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவிலிருந்து ஒரு முக்கிய சுகாதார எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. ஒன்டாரியோ மாகாணம் பர்லிங்டனில் ஃபுட் வேர்ஹவுஸ் கடையில் மே 1ஆம் திகதி முதல் ஆகஸ்ட் 15ஆம் திகதி வரை விற்பனை செய்யப்பட்ட பச்சை பிஸ்தா பருப்புகளில் சல்மோனெல்லா தொற்று இருக்கலாம் என்ற சந்தேகத்தின் பேரில் கனேடிய உணவு ஆய்வு நிறுவனம் அவற்றை உடனடியாக மீளப்பெற்றுள்ளது. சல்மோனெல்லா தொற்றுள்ள உணவு தோற்றத்திலோ மணத்திலோ கெட்டுப்போனதாக தெரியாது. ஆனால் இது காய்ச்சல், வாந்தி, வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தும். குறிப்பாக சிறு குழந்தைகள், கர்ப்பிணிகள், முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்களுக்கு இது தீவிரமான, சில சமயங்களில் மரணத்தை விளைவிக்கும் தொற்றை உண்டாக்கலாம் எனவும் நீண்டகால சிக்கலாக மூட்டுவலி ஏற்படலாம் எனவும் கனேடிய உணவு ஆய்வு நிறுவனம் எச்சரித்துள்ளது. எனவே இந்த பிஸ்தாக்களை வாங்கியவர்கள் அவற்றை உட்கொள்ள வேண்டாம் எனவும் உடனடியாக அப்புறப்படுத்தவோ அல்லது வாங்கிய கடைக்கு திருப்பி தருமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவரை அணுகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. பிரிட்டிஷ் கொலம்பியாவின் டெல்டா மற்றும் சரே பகுதிகளில் ஒரே இரவில் இரண்டு வீடுகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவங்களில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்றாலும் ஒன்று மிரட்டி பணம் பறித்தல் தொடர்புடையது என காவல்துறை சந்தேகிக்கிறது. இந்த தொடர் வன்முறை சம்பவங்களை அடுத்து கனடாவின் மத்திய நீதித்துறை அமைச்சர் ஷான் பிரேசர் மிரட்டி பணம் பறிக்கும் கும்பல்களை ஒடுக்க புதிய நிதி சீர்திருத்த மசோதாவை அறிவித்துள்ளார். பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாண அரசியல்வாதிகளுடன் ஆலோசனையுடன் உருவாக்கப்பட்ட இந்த மசோதா குற்றவாளிகளுக்கான தண்டனையை கடுமையாக்குகிறது. புதிய சட்டத்தின்படி மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் அதனுடன் தொடர்புடைய மற்றொரு குற்றத்தில், அதாவது ஒருவர் மிரட்டி பணம் பறிக்கும் குற்றத்தை செய்து அதனுடன் சேர்த்து யாரிடம் பணம் பறிக்க முயன்றாரோ அவரது வீட்டையோ அல்லது வணிக இடத்தையோ தீ வைத்து எரித்தால் அதற்கான தண்டனைகள் தொடர்ச்சியாக வழங்கப்படும் என்று அவர் விளக்கியுள்ளார். குற்றவாளிகளுக்கு இனி ஒரே நேரத்தில் தண்டனை வழங்கப்படாது. மாறாக ஒவ்வொரு குற்றத்துக்கும் தொடர்ச்சியான தண்டனைகளை அவர்கள் அனுபவிக்க வேண்டும். இதனால் சிறைவாசம் கணிசமாக அதிகரிக்கும். இதற்கிடையே மாகாண சிறப்பு படை மிரட்டல் வழக்குகள் தொடர்பாக இதுவரை 7 சந்தேக நபர்களை அடையாளம் கண்டு 6 பேர் மீது குற்றம் சாட்டியுள்ளது. தற்போது நடந்துள்ள இரண்டு துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் குறித்து காவல்துறை தீவிர விசாரணை நடத்தி வருவதுடன் பொதுமக்களிடமிருந்து வீடியோ ஆதாரங்களையும் சாட்சிகளையும் கோரியுள்ளது.
கல்கரி மோசடி வழக்கு தொடர்பாக தேடப்பட்டு வந்த 53 வயதான மேன் ஷோயக் ஷோய் மீது மேலதிக குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த மாதம் செப்டம்பர் 5ஆம் தேதி கல்கரி மத்திய நூலகத்தில் ஷோய் ஒரு நபரை அணுகி தமது கொரிய பாரம்பரியத்தை முன்வைத்து உரையாடியுள்ளார். அப்போது தனது பணப்பை மற்றும் அடையாள அட்டை திருடப்பட்டுவிட்டதாகவும் தனது கடவுச்சீட்டை திரும்பப் பெறுவதற்கு பணம் தேவைப்படுவதாகவும் அவர் பாதிக்கப்பட்டவரிடம் கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்டவர் செய்வதற்கு ஷோய் உடன்பட்டு அதற்கு ஈடாக ரொக்க பணத்தையும் பெறுவதற்கான ஏற்பாட்டுக்கு இருவரும் சம்மதித்துள்ளனர். பணப்பரிமாற்றம் செய்யப்பட்டதாக காட்டப்பட்ட மறுநாள் பாதிக்கப்பட்டவர் $1000 ரொக்க பணம் மற்றும் பல்வேறு அன்பளிப்பு அட்டைகளை சோயிடம் கையளித்துள்ளார் என போலீசார் தெரிவித்தனர். எனினும் பின்னர் அந்த பணப்பரிமாற்றம் ஏற்கனவே மூடப்பட்ட மற்றும் பணம் இல்லாத ஒரு வங்கிக் கணக்கிலிருந்து செய்யப்பட்டதால் அது ஒரு மோசடியான பரிமாற்றம் என்பது கண்டறியப்பட்டது. 5 அடி 8 அங்குல உயரமும் சுமார் 209 பவுண்ட் எடையும் கருப்பு முடியும் பழுப்பு நிற கண்களும் கொண்ட ஷோயை கைது செய்ய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இவரை பற்றிய தகவல் தெரிந்தால் 403 266 1234 என்ற போலீஸ் இலக்கத்துக்கு அழைக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது.